Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி என் அம்மாவோட புடவையை போயிட்டு கபோர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு கபோர்ட்லேருந்து புடவை எடுத்துகிட்டு வந்து ஹாலில் ஊஞ்சல் கட்டிட்டு இருக்காங்க. என்ன மனோஜ், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வேண்டாம் மனோஜ், தயவு செஞ்சு இப்படி பண்ணாதுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அதை பற்றி கூட கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் எனக்கு கொஞ்சம் போய் பால் எடுத்துகிட்டு வந்து சொன்னதும் உடனே ரோகிணி போய் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் அதை பீடிங்கில் ஊற்றி குடிச்சிட்டு இருக்காங்க. மனோஜ் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜயா வராங்க. விஜயாவை பார்த்ததுமே உடனே வந்து பயங்கரமா வந்து விஜயா ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. டே மனோஜ் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உடனே எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதும் எல்லாருமே வராங்க. நாலு காலில் போயிட்டு மனோஜ் இதை எடுக்கிறது அதை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அல்ட்ராசிட்டி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு உனக்குன்னு சொல்லி கேட்டதும் உடனே வந்து ரோகிணி வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அங்க ஷோரூம்ல ஒரு பையன் வந்தது இருந்ததா, அந்த பையனை வந்து இவர் ஏதோ கண்டிச்சிருக்காரு, அதனால அவங்க அம்மா சாப விட்டுட்டு போன மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. டே அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் எனக்கு கொடுடான்னு சொல்லி கேட்டதும் உடனே அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் வந்து கொடுக்குறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் கிட்ட பேசுகிறாங்க. டாக்டர் வந்து அந்த நேரத்தில் என் அப்பா இருந்தார், அவர் சொன்னதை வச்சு தான் இவங்க மூவ் பண்ணியிருக்காங்க போலுன்னு சொன்னதும் உடனே வந்து சிரிச்சிட்டு முத்து வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக வந்து கோபத்தில் வந்து இருக்காங்க விஜயா. அடுத்த ட்ராக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முத்து, மீனா, அதே மாதிரி ரவி, ஸ்ருதின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜை பற்றி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக உன்னை விட அறிவாளி, அதை புரிஞ்சுக்கோன்னு எல்லாம் சொல்லி விஜயா சொல்றாங்க. அவன் அறிவாளியா இல்லையான்றத நான் இப்ப நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வச்சுட்டு மனோஜை வந்து எடுக்க சொல்றாங்க. உடனே மனோஜ் என்னடா ஏன் இதை கூட உன்னால எடுக்க முடியாதா, ரொம்பவே ஒட்டிக்கிட்டு இருக்கடா, நீ வந்து எடுன்னு சொன்னதும் அதை எடுக்கும் போது அப்படியே கீழே ஊத்திக்கிறாங்க. இப்ப தெரியுதா அவன் அறிவாளியா முட்டாளான்னு சொல்லிட்டு நல்லா சொல்லி ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மனோஜ் வந்து கால் தடிக்க கீழே வந்து விழுந்ததும் உடனே ரோகிணி என்னாச்சு மனோஜ்ன்றாங்க. என்னை பார்த்து பொறாமப்படுறவங்க இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க நல்லா சொல்லி கிண்டலா பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணியோட அம்மா கால் பண்ணி வித்யாவோட கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. இங்க பாருமா, வித்யாவோட கல்யாணத்துக்கு போனா அடுத்தது என் வாழ்க்கை ஒட்டு மொத்தமா போயிடும், நீ போலனா முருகன் வந்து வித்யா கழுத்துல தாலி கட்டாமையா போயிட போறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்ல, அப்புறம் எதுக்காக நீ போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.